ரெண்டு எட்நூறு கொடுத்துருக்குறாங்க. என்ன ரேட் சொன்னாங்க?
அது மூணு ரூபா விலை சொல்லி ரெண்டு
எட்நூறு கொடு. நீங்களும் கேட்டிருந்தீங்களாம்மா? சரி, எப்படி முடிஞ்சது? ஓகே. சரி, இது எப்படி நான் சேலம் கருப்பா என்ன ரக குட்டிண்ணா?
இல்லைண்ணா, இது கொடியாட்டு ரகத்துக்கு சேர்ந்ததுங்க.
கொடியாட்டு ரகத்துக்கு சேர்ந்தா.
ரகத்துக்கு சேர்ந்தது. ஆமாம், இதெல்லாம் ஒரு பதினஞ்சு கெடாய்ங்க.
இதுவும் எத்தனை நாள் குட்டிங்க? மூணாம்பள்ளி சந்தையில் நம்ம ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டியுமே விற்பனை ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம மனோகரன் சொன்னார்.
கெடாய் குட்டி
எத்தனை நாள் குட்டி அப்படிங்கிற ரேட்டில் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பேர் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க. போன வீடியோவில் நம்ம கேட்க மறந்துட்டேன்.
மனோகரன். ஏனுங்க என் பேரை போய் மறந்துட்டீங்களே மனோகரன்.
எந்த ஊர்லேருந்து வர்றீங்க அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அண்ணா, நம்ம துடியலூர்லேருந்து வரோங்க.
துடியூர்லேருந்து வர்றீங்களா?
ஆமாம், கோயம்புத்தூருங்க.
சரி சரி, கோயம்புத்தூர்லேருந்து வர்றீங்க. சரி சரி. ஆட்டுக்குட்டி
அம்மா வந்து ரெண்டு கெடாய் குட்டி கேட்டுக்கிறாங்க.
அப்படிங்களா? அம்மா வாங்கி பணத்தை எண்ணிட்டு இருப்பீங்களா? இருக்கு. அம்மா எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்க இங்க கொண்டைமலைங்க.
கொண்டையம்பாளையங்க. இங்கே காவலி வளையம் போகிற வழி இல்லைங்களா? Okay okay okay. இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், அம்மா ரொம்ப விலை கம்மியாக கேட்குறாங்க.
ஆ ஆ
காலையில் அஞ்சரை வரை கேட்டாங்க, இப்போ வந்து அம்மா நாலரை கேட்குறாங்க.
நாலரை கேட்க. சரி முடிச்சு விடுங்க.
ஆமாம், நான் அதான் சொன்னேன், காலையில் கேட்ட விலையே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
அம்மா வயசானவங்க வந்திருக்கிறாங்க. ஆ சரி சரி. பார்த்தீங்கன்னா கேட்ட விலை கேட்டால் முடிஞ்சுட்டாங்க.
பார்க்கலாங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அது என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுதுங்க?
ஆமாம், ரெண்டு கெடாய் குட்டியுமே பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ரெண்டு கெடா குட்டி. ஆமாம், ஓ நான் கெடா குட்டின்னா கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக தானே வருங்க.
ஆமாங்க, ரெண்டு குட்டி ஆறரை சொன்னதுங்க.
என்ன ரேட் சொன்னீங்க? ஆறரை சொன்னீங்களா? என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்குதுங்கப்பா?
இப்போ நாலரைக்கு முடிஞ்சிருக்கு.
நாலரைக்கு முடிஞ்சிருச்சு. Okay okay.
இந்தாங்க,
பார்த்தீங்கன்னா அம்மாட்ட கொடுத்துருங்க. குட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
எல்லாம் அம்மா மட்டும்.
ஆடு மேய்க்கிறதுக்கு தானுங்க. சரி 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 சரி. அக்காங்க. Okay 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 okay. சரி, ஆட்டுக்குட்டிலாம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பார்த்து வாங்கணும்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கினா எப்படி பார்த்தா வாங்கியிருக்கிறீங்களா? Okay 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 okay. Makkal Vandi YouTube channel இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்து இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம மனோரண்ணத்தை வீடியோ எடுக்க போகிறோம். இவர்கிட்ட என்ன மாதிரி ஆட்டுக்குட்டிகள்லாம் விற்பனைக்கு வந்திருக்குன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆ ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம். இந்த குட்டியை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
அண்ணா, சேலம் கருப்பு குட்டிங்க.
சேலம் கருப்பு எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆமாங்க அண்ணா, இதில் ஒரு வார குட்டிங்க.
ஒரு வார குட்டி. சரி சரி.
ஆமாங்க,
சேலம் பியூர் கருப்பாண்ணா?
பியூர் கருப்புங்க, பெண் குட்டிங்க.
என்ன ரேட்டு கொடுத்துருக்குதுண்ணா?
அண்ணா, ரெண்டு குட்டி, ஒரு ஆண் குட்டியும் ஒரு பெண் குட்டியும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
ஓ, இது ஆண் குட்டிங்களாண்ணா?
ஆமாங்க, இது ஆண் குட்டிங்க.
சரி, இது எப்படிண்ணா சேலம் கருப்பா என்ன ரக குட்டிங்கண்ணா?
இல்லைண்ணா, இது கொடியாட்டு ரகத்துக்கு சேர்ந்ததுங்க.
கொடியாட்டு ரகத்துக்கு சேர்ந்தா.
ரகத்துக்கு சேர்ந்தது. ஆமாங்க, இதெல்லாம் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆயிடுச்சு.
இதுவும் எத்தனை நாள் குட்டிங்க? பதினாறு. இது ரெண்டுமே சேல்ஸ் ஆயிடுச்சாண்ணா?
ரெண்டுமே சரி.
என்ன ரேட்டு கொடுத்துருக்குறீங்கண்ணா?
ரெண்டு குட்டி மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்கு.
ரெண்டு குட்டியும் சேர்ந்து. அவங்க என்ன ரேட்டு கேட்டாங்க?
அவங்க வந்து கேட்டதே மூவாயிரத்தி ஐநூறு தாங்க. அவங்க கேட்ட விலைக்கே தான் கொடுத்துருக்குதுங்க.
நீங்கள் என்ன ரேட்டு சொன்னீங்க?
நாங்கள் நாலு ரூபா சொன்னதுங்க, மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஐநூறுரூவா கம்மி பண்ணி மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்கேன். அண்ணா எந்த ஊர்லேருந்து வர்றீங்கண்ணா? அக்கா நீங்கள் எங்கே? ஒரு ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா? ஓகே. இந்த குட்டி பரவாயில்லைங்களாக்கா? இது மேய்ச்சல் பக்கத்தில் இருக்குங்களா பால் குட்டிங்களா? அது இன்னும் பத்து நாள் பால் கட்டணுங்களா?
ஒரு பத்து நாளைக்கு பால் தரணுங்க. பால் தரணும்.
சரி சரி.
இந்த குட்டி ஒரு பத்து இருபது நாள் தரணுங்க.
பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆடுகள்லாம் வச்சுருக்கிறீங்களாக்கா? வச்சுருக்கிறீங்களா? ஓகே. இது அப்படியே அது கூட சேர்ந்து அப்படியே மேய்ச்சிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கிறீங்க. எத்தனை ஆடு இருக்குது இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்குது? ரெண்டு இருக்குது. அப்படியே மேய்ச்சல் பக்கத்தில் இதே அதிகமாக இருக்கிறனால வாங்கியிருக்கிறீங்களா? அப்படிங்களா? ஓகே ஓகே. ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம மனோரண்ணை கொண்டு வந்துருக்காரு. இன்னும் நிறைய ஆட்டுக்குட்டிகள்லாம் இருக்குது, நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கடைசியாக ஒரு ஃபோன் நம்பர் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது விலை
கொடுத்துட்டு
கொடுத்துட்டீங்களா?
அப்ப சொன்னீங்களா?
அண்ணா என்ன ரேட்னா இந்த ஆட்டுக்குட்டி?
அண்ணா ரெண்டு குட்டிண்ணா
ரெண்டு குட்டி வாங்கியிருக்காங்களா?
நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்குங்க.
நாலாயிரத்தி எழுநூறுவாய்க்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அவங்க என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க?
அவங்க வாங்கினது நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்ங்க. நான் சொன்னது ஆறரைக்கு விலை சொன்னதுங்க.
நீங்கள் வாங்கினது என்ன ரேட்டுக்கு வாங்குவீங்க வாங்கினீங்க? ஆ
ஆயிரம் நாலாயிரம்
நாலு ரூபாய்க்கு கேட்டு இப்போ நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு முடிஞ்சுது.
நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு முடிஞ்சுது. Okay okay. கெடா குட்டியானா மூட்டு குட்டியானா?
மூட்டு குட்டிங்க ரெண்டு மூட்டு
ரெண்டுமே மூட்டு குட்டி. இதே கெடா குட்டியா இருந்தால் என்ன ரேட்டு வருண்ணா?
ரெண்டு ஏழு ரூபாய்க்கு மேலே தான்.
ஏழு ரூபாய்க்கு மேலே தான் வரும். ஓகே ஓகே.
கெடாய் குட்டிகளே இல்லைங்க, ரொம்ப டிமாண்டு.
ஆ டிமாண்டு. Okay okay. இந்த வாரம் போன வாரம் நிறைய கெடா குட்டி கொண்டு வந்திருந்தீங்களா?
ஆமாங்க, இந்த வாரம் கெடாய் குட்டியே கிடைக்கலைங்க.
ஆ Okay okay okay.
ரெண்டு குட்டியுமே இந்த அக்காவுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க.
அக்கா எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
குறந்தூர் மேடுங்க.
அப்படிங்களா? இதுக்கு முன்னாடி விட்டு ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கிறீங்களா?
இல்லை இல்லைங்க,
இந்த ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்களா?
இப்போதான் முதல்
Okay okay okay.
போன டைம் வந்துட்டு ஒரு அடிட்டு போயிட்டேன்.
ஆ ஊறி ஆடிட்டு போயிட்டீங்களா? ஏனுங்க ஏனுங்க கம்மி பண்ணி தர மாட்டேன்ட்டீங்களாமா?
கம்மியாக தரமாட்டேன்ட்டாங்க.
என்னங்க வந்து அன்னைக்கு வந்து கிடைக்கலைங்க குட்டிங்க.
ஆ
இன்னைக்கு ஒரு அளவு கொடுத்துருக்குறேங்க.
ஓகே ஓகே. பார்க்க சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஆட்டுக்குட்டி வேணால் நம்ம மனோரணங்கிட்ட வாங்க, நல்லா வருங்க. பால் குடிக்க மாட்டிருக்குது. Okay okay.
மேவுங்க மேவு மேவுங்க மேவுங்க.
மேலே மேவுக்கே வந்துருச்சுங்களா? Okay okay. இது மேவுக்கு வந்துருச்சு உங்களுக்கு தெரியுமா?
மேவுக்குதுன்னு சொல்லி தான் கேட்டேங்க.
ஆ அதனால தான்.
பால் குட்டினா உள்ள இருக்கிறது
ஓகே ஓகே. இல்லை இருக்குங்களா? Okay okay okay.
பால் குட்டியெல்லாம் அதுக்கு இருந்து காட்ட முடியாதுங்க.
இதுக்கு முன்னாடி ஆட்டுக்குட்டி வளர்த்திட்டு இருக்கிறீங்களாக்கா?
இருக்குதுங்கண்ணா,
ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கணும்னா எந்த மாதிரி பார்த்து வாங்கணும் உங்களுக்கு தெரியுங்களா? சொல்லுங்க, அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க முடியுமா?
அவங்களாம் ஆடு வளர்த்திட்டு இருக்கிறவங்க தாங்க.
வளர்த்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஆ
நல்லா ஊக்கமா இருக்குன்னு சுறுசுறுப்பா இருக்கு.
ஓகே ஓகே. உங்க பேருங்கக்கா? புஷ்பா. ரொம்ப நன்றிங்கக்கா, ரொம்ப நன்றி. அண்ணா அம்மா இந்நேரம் வரைக்கும் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தாங்க, ஓரி ஆடிட்டு இருந்தாங்க. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சதுங்க?
ஆமா, இது ரெண்டு ஆறுநூறுக்கு முடிஞ்சிருக்கு.
ரெண்டு அறுநூறு. கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா? கெடா குட்டி.
கேடாய் குட்டி கிடாய் கிடாய்.
அப்பல இருந்து பேசிட்டு இருந்தீங்களா? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
ஆ கடாரிங்க.
கெடாரா. இங்க முன்னாடி நம்பியூர் திருப்பூர் போற வழியில. ஏற்கனவே ஒரு குட்டி வாங்கியிருப்பீங்களா இருக்குது?
ஆமாங்க, அது ஒன்று வாங்கிக்கிறேங்க.
சரி சரி. இது என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
அது ரெண்டு எட்நூறு கொடுத்துருக்கு.
ரெண்டு எட்நூறு கொடுத்துருக்குறாங்க. என்ன ரேட் சொன்னாங்க?
அது மூணு ரூபா விலை சொல்லி ரெண்டு இது மூணு ரூபா விலை சொல்லி ரெண்டு ஆறுநூறுக்கு தான் கொடுத்துருக்கு.
எட்நூறு கொடுத்துட்டாங்க. இது ஆ சரி. ஏன் ரெண்டுமே செம்மறி வாங்கியிருக்கிறீங்க?
அதான் பால் இருக்குதுங்க, அதான் சீக்கிரம் காசாகுங்க.
ஓ சீக்கிரம் காசாகு. Okay okay okay.
வெள்ளாடை விட இது சீக்கிரம் வளர்ச்சி இருக்கு, வளர்ச்சி இருக்கு.
சீக்கிரம் வளர்ச்சி சரிண்ணா. இந்த வாரம் செம்மறி எவ்வளோ ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
செம்பிளி குட்டி கம்மி தான், ஒரு ஆறு குட்டி தான் கொண்டு வந்து
ஆறு குட்டி தான் கொண்டு வந்தீங்களா? சரி. இது என்ன ரேட்டு ஃபைனலாக முடிஞ்சதுண்ணா?
ரெண்டு ஆறுநூறு
ரெண்டு ஆறுநூறு கூட்டாங்க. நீங்க என்ன ரேட்டு சொன்னீங்க?
மூணு ரூபா விலை சொல்லு.
எத்தனை நாள் குட்டின்னு அது?
இதெல்லாம் ஒரு மாசம் ஆகும், இருபத்தஞ்சு நாள் கேரண்டி.
ஒரு மாசம் குட்டி. மேய்ச்சலுக்கு வந்துருச்சாண்ணா?
இன்னும் மேட்சில் வரலைங்க, இன்னொரு பத்து நாள் ஆகுங்க.
எத்தனை நாள் ஆகுண்ணா மேய்ச்சலுக்கு வர்றதுக்கு? சரி சரி. ஆனால் இது மேய்ச்சலுக்கு வந்துருச்சுங்களா?
இல்லை, ரெண்டுமே ஒரே தரம் தான்.
இல்லைங்க, ரெண்டுமே ஒரே மாதிரி.
ஆ ஓகே ஓகே. அம்மா உங்கள்கிட்ட எவ்வளோ ஆட்டுக்குட்டிகள் இருக்குங்க?
எங்கிட்ட இருக்குதுங்க பத்து
ரெண்டு இருக்கு. ஏன் செம்மறி வெள்ளாடை விட செம்மறி வாங்குறீங்க? அதை சீக்கிரம் வளர்ந்துருக்கிறனாலயா?
இதுதான் சீக்கிரம் வளர்ந்துருங்க.
சரி சரி. உங்க பேருங்க?
என் பேர் சரஸ்வதி.
சரஸ்வதி. ஆ பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறாங்க அழகா. பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல. அண்ணா குன்னத்தூர்ல வியாபாரம் பண்றீங்களா?
தூரம் பண்றோம் திங்கக்கிழமை.
குன்னத்தூர் திங்கக்கிழமை, மூணாம் பள்ளி ஞாயிற்றுக்கிழமை. Okay okay okay.
ம், என்ன பண்றதுங்க,
குட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? என்ன நேரம் வரைக்கும் பேசிட்டு இருந்தீங்க?
ஏனுங்க நாங்கள் என்ன ஒரு பத்து நிமிஷம்.
என்ன நேரம் வரைக்கும் ஓரி ஆடிட்டு இருந்தீங்க என்ன? பத்து நிமிஷம். பார்த்தீங்கன்னா அம்மா அழகா அழகா சொன்னாங்க. சூப்பராக இருக்கு. ரெண்டு குட்டி நான் வாங்கிட்டு போறேன் தம்பி, இதுதான் சீக்கிரம் விலையாகும் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்லியிருக்காங்க. சரஸ்வதி அம்மா ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்க. அண்ணா மனோரண்ணா இன்னைக்கு ஆட்டுக்குட்டி விற்பனையெல்லாம் அப்படியே ஓரளவுக்கு போகுதாண்ணா?
ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
ஓரளவுக்கு பரவாயில்ல. எந்த செம்மறி ஆடு பூரா கொடுத்துட்டீங்களாட்டு இருக்குது?
கொடுத்துட்டாங்க. இன்னும் ரெண்டு குட்டி இருக்குங்க செம்பிளி.
ரெண்டு குட்டி இருக்குது. சரி சரி சரி.
ரெண்டுமே புது குட்டி தான் இருக்குதுங்க.
அதிகமாக பால் குட்டிகள் ரொம்ப கொண்டு வந்திருப்பீங்களா இருக்குது?
ஆமாங்க, எனக்கு பால் குட்டி பாருங்க, ரெண்டு மயிலம் ரெண்டு ரெண்டு மயிலம்பாடி குட்டிங்க.
ம் அண்ணா இது இது சூப்பராக இருக்குண்ணா. ரெண்டுமே மயிலம்பாடி குட்டி சூப்பராக இருக்குண்ணா. உண்மையாக அற்புதமா.
ரெண்டுமே பெண் குட்டிங்க.
ரெண்டுமே பெண் குட்டி, பிறவை குட்டின்னு சொல்லுங்க.
பிறவை பிறவை ஓகே பிறவை.
இப்படி வந்துருங்க, அது வெளிச்சத்துக்கு.
இல்லைண்ணா, பிறவைன்னு சொன்னா சிலருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு ஏரியாக்காருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது.
ஓ தெரிய மாட்டேங்குது.
அது இந்த புடிச்ச புதுசாக படித்த பசங்களுக்கு எல்லாமே பெண் ஆணுன்னா தான் வித்தியாசம் தெரியுது.
பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு ரெண்டுமே. பற்றி பெண் குட்டி அப்படின்னு மனோரனை சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன ரேட்டு வரைக்கும் நான் கேட்டிருக்காங்க?
ஆனால் இந்த ரெண்டு குட்டி நாலாயிரத்தி இரநூறுவா வரை கேட்டுக்கிறேன்.
நாலாயிரத்தி இரநூறுவா. நீங்கள் ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு முடிக்கலாம்?
அஞ்சு ரூபா சொல்லியிருக்கிறேங்க.
அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்தால் கொடுத்துடலாம்.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுத்துருவீங்க, அது கம்மி ஆகாது.
குட்டி நல்ல ஊக்கமான குட்டிங்க. ரெண்டுமே தெளிவான குட்டிங்க. சரிங்களா? நல்ல ஊக்கமான குட்டிங்க.
பார்த்துங்க ஓடிட்டு போகுது. ஓகே, நல்லா காதெல்லாம் பெருசாக இருக்குது. நல்லா மேய்ச்சலுக்கு தகுந்த மாதிரி குட்டி.
நல்லா ஆக்டிவாக இருக்கு.
ஆனால் மேய்ச்சலுக்கு எத்தனை நாள் ஆகுண்ணா வர்றதுக்கு?
ஆனால் இன்னொரு இருபது நாள் ஆகுங்க.
இருபது நாள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆனால் நீங்கள் எந்தெந்த சந்தைகளுக்கு போகிற அப்படிங்க? போன வாரமே சொல்லியிருந்தீங்க ஏழு நாளைக்கு ஏழு சந்தைன்னு.
ஆமாம், எல்லா சந்தைக்கு போகிறேங்க.
சரி, அம்மா கூப்பிட்றாங்க.
ஆ சரி,
அண்ணா இது ஃபைனலாக இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துருவேன்னா என்ன ரேட்டுக்கு கொடுப்பீங்க?
நாலரை வந்தால் கொடுத்துருவேங்க.
நான் ஏன்னா நாலாயிரத்தி இரநூறு தான் சொல்லிட்டு இருந்தீங்க.
நாலு இரநூறு கேட்டிருக்குதுங்க.
ஓ, நாலாயிரத்தி இரநூறுவா கேட்டிருக்காங்க. ஒரு முந்நூறுரூவா சேர்த்து வந்தால் கொடுப்பீங்க. இப்போ நம்ம சேனல் பாட்டு வந்தாங்கன்னா எவ்வளோ கம்மி பண்ணுவீங்க?
முடிஞ்ச ஒரு இரநூறு முந்நூறுவா கம்மி பண்ணி தர்றேங்க.
ஆ சரி சரி, இரநூறு முந்நூறுரூவா கம்மி பண்ணி தரீங்க நம்ம சேனல் பாட்டு வந்தா.
இன்னொன்று வந்து குட்டியை பொறுத்து கம்மி பண்ணி தர்றேங்க. ஏன்னா ரேட்டு சொல்ல வேண்டாம்.
ஓகே அவங்களா.
எவ்வளோ எந்த குட்டி
இப்போ ஒரு குட்டிக்கு எவ்வளோ ரேட்டு கம்மி பண்ணுவீங்க?
குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூவா நானூறு.
முந்நூறுரூவா, அதுக்கு மேலே கம்மி பண்ண முடியாது. ஓகே ஓகே ஓகே.
பெண் குட்டின்னா ஒரு முந்நூறு நானூறுரூவா வரை கம்மி பண்ணலாங்க.
ஆ
ஆண் குட்டினா ஒரு இரநூறு முந்நூறு தான் பண்ண முடியுங்க. ஏன்னா ஆண் குட்டி எங்களுக்கு வாங்குறதே விலை ஜாஸ்தி ஆயிடுது.
கம்மி பண்ணலாம். ஓகே ஓகே, அப்படிங்களா? சரி சரி சரி, நான் வேறு எதாவது பார்க்கலாங்களா? அண்ணா இன்னார் ரூபாய்க்கு ஒரு ரேட்டு இருந்தீங்க, என்ன ரேட்டுக்கு முடிஞ்சதுங்க?
ஆமாண்ணா, மூவாயிரத்தி நூறுரூவாய்க்கு முடிஞ்சிருக்குதுங்க.
மூவாயிரத்தி நூறுரூவாய்க்கு. என்னண்ணா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கன்ஃபார்ம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னீங்க.
கன்ஃபார்ம் கொடுக்க மாட்டா. அப்புறம் ரொம்ப அவர் கேட்குறாரு.
ஆ
சரி, நம்ம கஸ்டமரு வேணும்.
ஓகே ஓகே. இதான் அடிக்கரிஞ்சிங்களாண்ணா?
கஸ்ட அடிக்கறிஞ்சி சிம்பிளி மூணு நூறுக்கு முடிஞ்சிருக்கு.
அடிக்கரிஞ்சி செம்பிளி தானுங்க. சரி சரி, ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு முடிஞ்சதுங்க? மூணு நூறுக்கு. அண்ணா மூணு நூறுக்கு முடிச்சிட்டிங்களா? அவர் என்ன ரேட்டு சொன்னாருங்க?
அவர் சொல்றாரு நாலாயிரங்க.
ஆ நாலாயிரம்.
குட்டி ஊக்கமாக இருக்குது இல்லைங்க. அந்த அளவுக்கு குட்டி நாங்கள்
ஆ குட்டி ஓ ஆமாம்.
குட்டி நல்ல குட்டியா இருக்க முடித்தாலும் அது நின்று கேட்குறேங்க.
விலை வச்சு கொடுத்து வாங்கிக்கிறோம்.
சரி, இந்த அம்மா அம்மாவும் கேட்டிருந்தாங்க. சரி, நீங்களும் கேட்டிருந்தீங்களாம்மா?
அம்மாவும் அதே விலைக்கு தான். அம்மா
சரி, எப்படி முடிஞ்சுது? ஓகே ஓகே, நல்லபடியாக பார்த்தீங்கன்னா அந்த குட்டி முடிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அதை அடிக்கிறது. ஆனால் குட்டி எப்படி தரமாக இருக்கான்னு பார்த்து தானே வாங்குவீங்க.
குட்டி நல்ல குட்டிங்க.
எவ்வளோ குட்டி ஆடுகள் வா வந்துட்டு இருக்கிறீங்க?
நீங்க இன்னொரு குட்டிக்கு கொண்டு வாங்க, அது அதோட ரகமே தான்.
இப்போ நாங்கள் பத்து குட்டி இருக்குது.
பத்து குட்டி இருக்குது. ஓகே, அப்போனா உங்ககிட்ட எப்படி ஆட்டுக்குட்டி எப்படி பார்த்து வாங்கணும் உங்களுக்கெல்லாம் தெரியும்.
தெரியுங்க.
அது கொஞ்சம் சொல்ல முடியுமாண்ணா?
குட்டி பார்த்தா தெரியுங்க. குட்டி அது ஆக்டிவாக இருக்கிறத பார்த்தாலே தெரியுங்க.
குட்டி பார்த்தா தெரியும். இந்த மாதிரி குட்டிகள்லாம் எப்படி இந்த இந்த செம்புலி பார்த்து கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
செம்பிளி வந்துங்க சோம்பலாக குருவி நிற்காத, நல்லா ஆக்டிவாக இருந்தாலே குட்டி நல்ல குட்டி தாங்க.
ம் ஆ Okay okay. இது இது எப்படிண்ணா எவ்வளோ கிலோ வரைக்கும் வளரும்?
குட்டி நல்ல குட்டி தாங்க.
ஆனால் இது வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வர வளரும்.
அது நாம தீன் தண்ணி
முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வளரும்.
ஆமாம், அது இன்னொன்று வந்து அது வளர்த்துறவங்க கையில் தான் இருக்குதுங்க.
இப்போ மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, மூவாயிரத்தி நூறுரூவாய்க்கு. என்ன ரேட்டு வரைக்கும் இது நல்லா பெருவித்தா வளர்ந்தா என்ன ரேட்டுக்கு போகுங்க?
ஆனால் இது நல்ல பேர் வரனா பக்ரீத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாய் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வர வைக்கிங்க.
ஆ ஓ இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும்.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிங்க.
சூப்பர் சூப்பர்.
சரிங்களா?
ஓகே ஓகே, அற்புதமான ஒரு அடி.
கன்ஃபார்மாக. ஆனால் அந்த அளவுக்கு வளர்ச்சி வளர்த்தணும்.
அந்த அளவுக்கு வளர்த்தோம், நல்லா தீன் கொடுத்து வளர்த்தோணும்.
இப்போ நம்ம வந்து நல்லா காலை நான் கால் நல்லா வளர்த்தி குட்டி
ஓகே. ம்
குட்டி நெட்டு நீளங்க.
நல்லா வளர்த்தி கைட்டு தெளிவான நெட்டு நீளமாக கொடுத்துட்டோம்.
ஓ, அதனால தான் அவர் இந்நேரம் வரைக்கும் ஓரி அடி இருக்காரு. Okay okay.
வளரும்.
ஆ இந்த வாரம் எவ்வளோ ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆனால் இந்த வாரம் ஒரு இருபத்தாறு குட்டி கொண்டு வந்துருக்குங்க.
ஆ இருபத்தாறு குட்டிங்களா? அப்படியே விற்பனை ஆகிட்டு இருக்காண்ணா?
ஒரு பத்து குட்டி வரை விற்பனை ஆயிருக்குங்க.
போயிட்டீங்க.
ஆமாம்.
சரி சரி, அப்படியே லைனாக பார்க்கலாம்ண்ணா. அண்ணா ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா உங்கள் பேர்?
என் பேர் விஜயகுமார்.
ஓகே ஓகே ஓகே. எந்த ஊர்லேருந்து வர்றீங்கண்ணா? நம்பியூரே தான். Okay okay okay.